இப்போ இன்றைக்கு வந்து ஜேஜு ஐலண்டில் எங்களோட முதலாவது நாள். முதலாவது வந்து நாங்கள் ஒரு வேன் ஒன்று பிடிச்சிருந்தாங்க. அந்த வேனை பிடிச்சிட்டு வந்து அப்போ நாங்கள் என்ன செய்யணாங்கன்னு சொன்னால், அப்படி காலமாக வந்து ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று கூட்டிகிட்டு போயிருந்தவ. அந்த வாட்டர் ஃபால் வந்து வித்தியாசமாக ஒரு அழகாக இருந்தது. எப்படின்னு சொன்னால், அந்த வாட்டர் ஃபால் வந்து நேராக வந்து நீர் வந்து அப்படி நேராக வந்து கடலில் விழுகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ கொரியாவில் வந்து அப்படி நேராக வந்து வாட்டர் ஃபால் வந்து கடலில் விழுகிறது அது ஒன்று தான் வந்து இருக்குதாம். அது ஏசியாவில் வந்து மொத்தம் 7 இருக்காம், அதில் ஒன்று சொல்லியிருந்துச்சுன்னா. நாங்கள் அதுக்கப்புறம் என்னென்னு சொன்னால், இல்ச்சுல் லேண்டுன்னு சொல்லி ஒரு தீம் பார்க் மாதிரி நினைக்கிறேன். வந்து என்னென்னு தெரியல. டிரைவர் வந்து எங்களுக்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்த டிரைவர் வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து நல்ல இடம் வந்து எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். அப்போ நாங்கள் அதை பார்க்க வந்திருக்கிறோம். எப்படி இருக்கலாம்னு தெரியல, எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல வந்து. ஆனால் இந்த இடத்துல வந்து நிறைய படங்கள் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் இந்த நாடகம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஷூட்டிங் செஞ்சுருக்கீங்க. இப்போ நல்ல அழகான இடம்னு சொல்லியிருந்தார். அப்போ அதை பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ இங்கே எப்படின்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் உங்களுக்கு டிக்கெட் உங்களுக்கு என்ட்ரிக்கு வந்து டிக்கெட் எடுக்கணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 வேன் வந்து வந்துச்சு. அப்போ எங்கள் டிரைவர் என்ன சொன்னார், அவர் கொரிய நாள்ன்றபடியாக அவருக்கு மூலமாக நாங்கள் டிக்கெட் எடுக்க எங்களுக்கு வந்து ஒரு 2000 வேன் வந்து டிஸ்கவுண்ட்டாக தந்து இருந்துச்சுன்னா, அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு 10,000 வேன் வர மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இதில் வந்து லாஃபிங் புத்தான்னு சொல்லி ஒரு புத்தத்தை மாதிரி ஒரு சிலை ஒன்று வச்சிருக்கேன். புத்தர்னு சொல்ல முடியாது, இவன் லாஃபிங் புத்தான்னு சொல்லி நான் வந்து அப்போ வந்து அவள் என்ன சொல்லின்னு சொன்னால், இந்த ஏசியன்ட்ட கிறிஸ்மஸ் தாத்தான்ற மாதிரி சொல்லினேன். அதை வயிற்று நாங்கள் தடவிட்டு ஏதாவது நாங்கள் வேண்டுதலை நினைச்சு கொண்டு தடவினா வந்து அது நிறைவேறுமாமன்ற ஒரு நம்பிக்கை வந்து கொரியா மக்கள்கிட்ட இருக்குதான். இப்போ வந்து இங்கே வந்து நான் வந்து இந்த ஈஸ்டர் ஐலண்டுன்னு சொல்லி அந்த பெரு என்ற ஒரு நாட்டில் இருக்குது. அந்த நாட்டில் இருக்கிற மாதிரி வந்து வித்தியாசமான சிலைகளை நிறைய பார்க்கக்கூடியதாக இருக்குது வந்து. அது ஏன்னு தெரியல வந்து இவன் பிற்காலத்துலாம் செஞ்சு வச்சிருக்கீங்க, இல்லாட்டி இதுக்கு ஏதாவது வரலாறு இருக்கான்னு தெரியல. ஏதாவது போகிற வழியில ஏதாவது எனக்கு அதுக்கு பதில் கிடைக்குதான்னு பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இந்த சிவலிங்கம் மாதிரி அமைப்புகள் வந்து கணக்கு வந்து நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்து மதத்துக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கூட எனக்கு தெரியலை வந்து. ஆனால் நாங்கள் சிவலிங்கம் மாதிரி அமைப்புகள் வந்து நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் வந்து. இல்லாட்டி சிவலிங்கம் தானா, இல்லை சிவலிங்கம் மாதிரி வேறு ஏதாவது ஒரு ரீசனா என்ன வேறு ஏதாவது பொருளாண்டு எனக்கு தெரியல. ஆனால் இந்த அமைப்பை வந்து நான் நிறைய பார்த்துருக்குறேன். இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நாம் நார்மலாக வந்து இந்த ஈஸ்ட் ஏசியா நாடுகளுக்கு வந்து நாங்கள் சுற்றி போய்க்க, ஏசிய நாடுகளுக்கு போய்க்க வந்து உதாரணத்துக்கு வந்து கம்போடியா, இந்த சுமத்ரா, ஜாவா, இந்தோனேசியா மற்ற அப்படி நாடுகளுக்கு போய்க்க வந்து நிறைய இந்து கோவில்களை வந்து பார்க்கலாம் வந்து. என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து சோழ மன்னர்கள் வந்து கடல் வணிகம் செய்யக்க இப்படியே வந்து இந்த வெளிநாடுகளுக்கு வந்து இங்கே வந்து கோவில் வந்து எல்லாம் கட்டியிருக்கிறேன். ஆனால் வந்து இங்கே வந்த மாதிரி இப்போ வந்து கோவில் கட்டுற அளவுக்கோ இங்கே வணிக தொடர்புக்காக வந்திருக்கலாம். ஆனால் கோவில் கட்டுற மாதிரி வந்த மாதிரி எந்த ஆதாரங்களும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சிவலிங்கம் மாதிரி அமைப்பு இங்கே என்னத்துக்கு வந்திருக்கோம்னு எனக்கு தெரியலை.
இப்போ இந்த ஜேஜு ஐலண்டில் வந்து முந்தி வாழ்ந்த மக்கள் எப்படி என்ன செய்திருக்கீங்கன்னு சொன்னால் வந்து அந்த வீட்டுக்கு கேட் எப்படி அமைப்பினு சொன்னாவாம், இப்படி ஒரு அமைப்பில் வந்து மூன்று ஒரு கல்லில் இப்படி ஒரு மீட்டர் உயரமான கல்லில் 3 ஓட்டைகளோ இல்லை 4 ஓட்டைகளோ போடுவீங்க. போட்டுட்டு இப்படி வந்து ஒரு மர இதால் வைப்பினியாம். என்னென்னு சொன்னால் இந்த காட்டு குதிரைகளோ காட்டு மிருகங்களோ உள்ளுக்குள்ள வராமல் இருக்கிறதுக்காக, இதை தாண்டி வராமல் இருக்கிறதுக்காக. பிற்காலத்தில் வந்து எப்படின்னு சொன்னால் இப்படி இதில் வைக்க இது இந்த இடம் இப்படி இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு வீடு இருக்குது, ஒரு அந்த நிலத்தின் அடையாளமாக இது வந்து பிற்காலத்தில் வந்து இருந்துட்டான். இப்போ நான் ஒரு கதவு காட்டினேன் வந்து அந்த இதில் வந்து இப்படி 3 இதே மாதிரி நேரே இருந்துட்டேன்னு சொன்னால் வந்து அந்த நிறைய அந்த அவையில் வந்து தாங்க தூரத்துக்கு போயிடுன்ற மாதிரியா, இப்படி இப்படி அவையில் வந்து விட்டுட்டு போயிட்டுன்னு சொன்னால் பின்னேரம் வந்து வருவோம்னு சொல்லியா, இப்படின்னு சொன்னால் இப்போ நாங்கள் டக்குன்னு பக்கத்தில் போயிருக்கோம் கெதியாக வருவோம்னு சொல்லியா, இப்படி அவையில் கதவை திறந்து விட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் தாங்க வீட்டில் இருக்குன்ற மாதிரியா. அப்போ அந்த அப்படின்னு சொல்லி வந்து இப்போ அவையிட வந்து அந்த முன்னுக்கு இருக்கிற அந்த கேட்டை வச்சுக்கொண்டு அவையில் வீட்டுக்குள்ளே இருக்கிறாரா இல்லை தூரத்துக்கு போயிருக்காரா இல்லை பக்கத்தில் போயிருக்காராண்டு ஒரு அடையாளம் மாதிரி தங்களை தேடி வார ஆட்களுக்கு வந்து இவையில் காட்டியிருக்கிறேன்.
Oh, my heart is slowly bleeding. You said we still got today. Trust me that right
இங்கே வந்து ஒரு காலத்தில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த அடையாளம் என்ன சொன்னால் ஒரு காலத்தில் வந்து இப்படித்தான் வந்து இந்த நெல் அரைக்கிறதுக்கோ இதில் அந்த மில்லில் வந்து நெல் அரைக்கிறதுக்கோ இல்லாட்டிக்கு வந்து கோதுமைகளை அரைக்கிறதுக்கோ இப்படி குதிரையை காட்டி தான் இவங்க பாவிப்பினியா வந்து அதை வந்து ஒரு அடையாளம் மாதிரி அது ஒரு சின்ன ஒரு மாதிரி உருவம் வந்து செய்து வச்சிருக்கிறேன்.
emotional, deeper and I want to make a mark with them, so I'll not be forgotten.
நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்க்க வர இது வந்து டிரைவர் ரான் வந்து எங்களுக்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு வந்த டிரைவர் ரான் வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தார். உண்மையிலே வந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் வந்து ஒரு அமைதியாக இல்லை ரம்மியமாக இருக்குது. ஆக்களும் வந்து கொஞ்சம் பேர் இருக்கிற வந்து வேறு வேறு பக்கத்தால் வந்து போய்கொண்டிருக்கிற வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ இந்த ஒரு அமைதியாக இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கக்கூடியதுக்கு இப்போ ஒரு ஒரு நல்ல அமைதியான ஃபீல் வந்து இது இந்த இடத்துக்கு வந்து இப்போ இதன்றைக்கு தருது. ஒருவேளை பிள்ளைகளோட வந்து சொன்னால் சின்ன பிள்ளைகளோட வரைக்கும் வந்து அவைகளுக்கு வந்து நிறைய இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.